இப்போ சிம்பிள்ஸ். இப்போ சிம்பிள்ஸ் அப்படின்னு வரும்போது நம்ம ஜென்ரலாக நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லை, நமக்கு வந்து ஸ்டார் சிம்பிளை எல்லாருக்குமே தெரியும். இது ஜென்ரலாக யார் வேணாலும் குழந்தைகிட்ட கொடுத்தா கூட போடும். இந்த அருங்கோண சிம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அருங்கோண சிம்பிள் நீங்க பாருங்க, இந்த மாதிரி அருங்கோண சிம்பிள் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் நான் வரைஞ்சிருக்கேன்ல, ஸோ இப்படி ஒரு ட்ரையாங்கிள், இப்படி ஒரு ட்ரையாங்கிள், இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஃப்ரீக்குவன்சிஸை வந்துட்டு சீக்வன்ஸை நான் எழுதியிருக்கேன். இந்த நம்பரில் பார்த்தீங்கன்னா இந்த மிடில் இருக்கிறது வந்து 741 அப்படின்னு இருக்கும். இது 741, இங்கே வந்து 9999, இதுவும் 9999, இது 8898, 8898. இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே வந்துட்டு 5120, 520. எதுக்கு தெரியுமா இந்த சிம்பிள் வந்து நான் கொடுக்கறது? இந்த சிம்பிளை வந்து இது மாதிரி ஒரு டிசைன் பண்ணி நீங்கள் வீட்டில் எல்லாருமே எப்பவுமே வேலையாகவே இருக்க போகிறது இல்லை. நம்ம என்ன செய்ய போறோம்னா கொஞ்சம் ரெஸ்ட் டைம் வரும் இல்லையா, அப்போ வந்து ஒரு A4 ஷீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு டிராயிங் பண்ணிட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வெல்த் ஸ்டார்னு சொல்லுவாங்க. உண்மையாவேங்க இது செம ஒர்க் அவுட் ஆகுது. ஏன்னா
அது ஒரு தடவை போர்டில் வரைஞ்சி காட்ட முடியுமா?
இது போர்ட்லையா?
ம்.
ஓகே, ஸ்டார் இதுக்கு பேரு
என்னது? ஓகே.
வெல்த் ஸ்டார் இதுக்கு பேரு. ஸோ இந்த ட்ரையாங்கிள்குள்ள எல்லாமே வந்துட்டு நம்ம 520 அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம் நம்பர் சீக்வன்ஸ். ஏன்னா யூனிவர்ஸ் எல்லாமே வந்துட்டு நான் சொல்லியிருக்கேன் ஒலி அலைகள் அப்புறம் ஒலி அலைகள். So light and sound. இந்த ட்ரையாங்கிள் அப்படிங்கிறது ஜியோமெட்ரிக்கல் ஷேப்பு. ஸோ இந்த ஷேப்பு நம்ம லைஃப்பில் எல்லா திசைகளில் இருந்தும் நமக்கு தேவையான எனர்ஜியை வந்துட்டு இப்படி டைரக்ஷனில் கொண்டு வந்து கொடுக்கும். இங்கே இதை நான் சும்மா வந்துட்டு நான் சொல்லி கொடுக்கலைங்க, இதுக்கு பெரிய ரீசன் இருக்குது. ஏன்னா எப்போவுமே ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் எந்த டைரக்ஷனில் இருந்து பாயிண்ட்லேருந்து அதை ஓப்பன் பண்ணுறீங்களோ அங்கே இருந்து உங்களுக்கு என்ன எனர்ஜி தேவையோ அந்த எனர்ஜியை அது கொண்டு வரும். அதுக்கு உங்களுடைய மைண்ட் செட் தான் ரொம்ப முக்கியம். இப்போ உங்களுக்கு ஒரு ஹெல்த் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த ஸ்டாரை வந்துட்டு யூஸ் பண்ணலாம். இதே வந்து உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் ஒர்க் அவுட் ஆகணும், நல்லா பிஸ்னஸ் வரணும்னு நினச்சாலும் இந்த ஸ்டாரை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் வந்து இன்ஸ்டன்ட் ரெமெடி, சரிங்களா? ஸோ பெர்மனன்ட் ரெமெடி அப்படின்னு வரும்போது உங்களுடைய பர்த் சார்ட்டை நம்ம பார்க்கணும். அதாவது சொல்லப்போனால் ஆஸ்ட்ராலஜி, சரிங்களா? ஹாரோஸ்கோப், ஆஸ்ட்ராலஜி அந்த மாதிரி. ஸோ அந்த ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து வேறு டைப்பு. ஸோ அதில் நம்ம பார்க்கலாம். பட் இது வந்து இன்ஸ்டண்ட்டாக நமக்கு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. இப்போ இங்கே பாருங்கள், இப்போ 520 520 போட்டிருக்கோமா, மிடில் வந்துட்டு 741, இது வந்து 741, பின்ன இது 99999 8898 8898. ஸோ இந்த சிம்பிளை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக ரிசல்ட்டு கிடைக்கும். நீங்கள் இதை என்ன மாதிரி இன்டென்ஷன் வேணாலும் நீங்கள் போட்டு பண்ணலாம். Because வீட்டில் ரொம்ப பீஸ்ஃபுல்னஸ் வேணும் நமக்கு. நான் ஒரு இன்டர்வியூ போகிறேன், இல்லை நான் ஒரு புதுசாக ஒரு வேலை தொடங்க போகிறேன், இல்லை உங்களுக்கு டே டு டே இன்றைக்கி நாள் வந்து பார்த்திங்கன்னா நான் செய்கிற எல்லா காரியத்துலேயுமே எனக்கு வந்துட்டு அதில் ஒரு பாசிபிளான ஒரு ரிசல்ட் தேவைப்படுது அப்படின்னு நினச்சணும். ஈவன் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோயிலுக்கு போனால் கூட, சரிங்களா, அந்த கோயிலுக்கு போனால் கூட நம்ம வந்து அந்த எனர்ஜி வந்து நமக்கு நல்லா ரிசீவ் ஆகணும் அப்படின்னு நினச்சி நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிளை வந்துட்டு உங்களுடைய மைண்ட் செட்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போங்க. அதாவது ட்ரையாங்கிள், இந்த மாதிரி ட்ரையாங்கிள். Because இந்த ட்ரையாங்கிள் என்ன செய்யும் அப்படின்னா, அதாவது போடும்போது இந்த டைரக்ஷனில் இமேஜின் பண்ணி, ஜஸ்ட் இமேஜின் பண்ணாலே போதும். ஏன்னா உங்களுடைய ஹையர் சக்ராஸ் எல்லாமே இன்ஸ்டண்ட்டாக ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். அப்போது ரிசீவிங் எனர்ஜியும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். ஏன்னா நான் நிறைய பேருக்கு இந்த வெல்த் ஸ்டார் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். ஏன்னா இந்த வெல்த் ஸ்டார் யூஸ் பண்ணிவிட்டு நிறைய ரிசல்ட் வந்திருக்கு. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, மேம் இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது மட்டும் இல்லைங்க, 87 இயர்ஸ் ஓல்டு ஒரு தாத்தா ஒருத்தர் வந்து எனக்கு போன வாரத்தில் ஃபோன் பண்ணி, நான் ஒரு ஸ்விட்ச் வேர்ட்ஸ் வந்துட்டு அது எப்போவோ ரொம்ப நாள் ஆச்சு அந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை நான் சொல்லியிருக்கேன். அதை வந்து ரீசெண்டாக தான் அவர் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு அந்த ஸ்விட்ச் வேர்டை வந்து அம்மா நான் வந்து ஒரு 5 நாளாக கண்டினியூவாக அதை வந்துட்டு ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆனால் அந்த சுவிட்ச் வேர்டு யூஸ் பண்ணேன்னா நான் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறேனோ அது எல்லாமே எனக்கு பாசிபிள் ஆகுது, நடக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த சுவிட்ச் வேர்டு என்ன அப்படி தெரியுங்களா? டிவைன் சரண்டர் அப்படிங்கிற சுவிட்ச் வேர்டு. இந்த டிவைன் சரண்டருங்கிற சுவிட்ச் வேர்டை நம்ம சொல்ல சொல்ல என்ன ஆகுது அப்படின்னா, யூனிவர்ஸ் வந்து டைரெக்டாக நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது. இப்போ நீங்கள் ஒரு ப்ரோக்ராம் பண்ணி வைப்பீங்க. இப்போ ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா இது இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் நடக்கணும்னு நீங்கள் ஒரு ப்ரோக்ராம் பண்ணுவீங்க. ஆனால் யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து உங்களுக்கான ரிசல்ட்டாக இருக்கும். ஆனால் அது எப்படி நடத்தணுங்கிற ப்ரொசீஜரை வந்து யூனிவர்ஸ் டிசைட் பண்ணும். ஸோ அதனால் டிவைன் சரண்டர் அப்படிங்கிற சுவிட்ச் வேர்டை வந்து இந்த ஸ்டாருக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். பாருங்க, நான் கீழே எழுதிடுறேன், divine surrender. Okay, so divine surrender அப்படிங்கிற இந்த சுவிட்ச் வேர்டு, சரிங்களா? இதை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. ஸோ இந்த ஸ்டார் சிம்பிள் ப்ளஸ் வந்து டிவைன் சரண்டர். ஓகே, இப்போ ரேக்கியில் ரேக்கி சிம்பிள்ஸ் வந்துட்டு கொஞ்சம் இதை தான் பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ரேக்கி ப்ரோக்ராம் சென்னையில் வந்துட்டு நடக்குதுங்க. அதாவது நம்ம ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரேக்கி கிளாஸ் வந்துட்டு டைரக்ட் கிளாஸ் வந்துட்டு சென்னையில் நடக்க இருக்குது. கம்மிங் டிசம்பர் 1ஆம் தேதி, டிசம்பர் 1, 2024. ஓகேங்களா? ஸோ இந்த கிளாஸில் நான் என்ன சொல்லிக் கொடுக்க போகிறேன் அப்படின்னா, ரேக்கியுடைய கம்ப்ளீட் பேக்கேஜுங்க, சரிங்களா? ரேக்கியில் இருக்கிற கம்ப்ளீட் பேக்கேஜ், அதாவது லெவல் 1, 2, 3 இது எல்லாமே, இது கூட சேர்த்து கிறிஸ்டல்ஸு. ஸோ கிறிஸ்டல்ஸையும் நீங்கள் எப்படி வந்து கம்பைன் பண்ணி ரேக்கியில் வந்துட்டு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த கிளாஸும் இதில் இருக்குது. ஏன்னா இது வந்து கொஞ்சம் பெரிய கிளாஸ் அப்படிங்கிறதுனால ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் போயிட்டு இருக்குது. இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் எப்படி பண்ணலான்னா, ஒன்றா வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 2 நம்பர் இருக்குது. இந்த ரெண்டில் எதில் வேணாலும் கூப்பிட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த ரேக்கி கிளாஸுக்கு தென் வந்து நம்ம வெப்சைட்டில் www.sattvanest.in அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய வெப்சைட்டில் போய் கூட நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணலாம். ஸோ உங்களுடைய சீட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம பேக் டு நம்மளுடைய சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். ஓகே, ஏதாவது இருக்குது கொஸ்டின் இருக்கா?